எப்படி பண்றாங்களோ அது மாதிரி நாங்களும் பண்ணிட்டே இருக்கோம். இது வந்து யார்கிட்டயும் எதுவும் வாங்கி பண்றதெல்லாம் கிடையாது. ஒரு மனம் சார்ந்தது தான் நம்ம எல்லாருக்குமே. சரி, எல்லாருக்கும் நோய் இருக்குன்னு தானே வந்திருக்கீங்க? கண்டிப்பா எல்லாருக்கும் நோய் இருக்கா? ஆமா, ஏன்னா உங்களுக்குலாம் அந்த மனசு இருக்கு, அதனால நோய் இருக்கு. இந்த மனசுல நம்ம நினைச்சோம்னா நமக்கு நோயின்றது வராது. நம்ம எண்ணங்களும் நம்மளுடைய செயல்களும் தான். நம்ம எண்ணம் என்னவா இருக்கோ அதுவாதான் நம்மளுடைய உடம்பும் நம்மளுக்கு மாறும். நம்ம இன்னைக்கு நம்ம வேலை செய்யக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டா அதுக்கு என்னென்ன நம்ம ரீசன் சொல்லுவோமோ சொல்லுவோம். கால் வலின்னு சொன்னா வலியாதான் இருக்கும். நீங்க கால் வலி இல்லை அப்படின்னு நீங்க உங்க மனசுக்கு சொன்னீங்கன்னா உங்க மூளையை வந்து அது எடுத்துக்கும். உங்க மூளை எடுத்துக்கிட்டு நமக்கு இந்த வலி இல்லை அப்படின்றத அது ஃபீல் பண்ணும். நம்ம மூளை என்ன யோசிக்குதோ அதுதான் நமக்கு நடக்கும். இப்போ ஒரு எதையோ சாப்பிட சொல்றாங்க, ஐயோ ஐஸ்கிரீம் சாப்பிட்டா எனக்கு ஜுரம் வருமா? கண்டிப்பா வரும். நம்ம சாப்பிட்டா வராது, நான் சாப்பிடுவேன், என் உடம்புக்கு ஒன்றும் ஆகாது, சாப்பிட்டு பாருங்க ஜுரம் வராது. ஸோ நம்மளுடைய மனம், நம்ம மனசை வந்து நம்ம யாரும் கண்ட்ரோலாக வைக்கிறதுக்கு முயற்சி செய்யறது இல்லை. அதனால பெரும்பாலும் மருந்து அதெல்லாம் உள்ள எடுக்காம நீங்க நம்மளுடைய மனதளவுல நம்ம வந்து ஆரோக்கியமா இருக்கிறதுக்காக பார்க்கணும். நாங்க அந்த மாதிரி மருந்தெல்லாம் கொடுக்கல, யாருக்கும் மெடிசன் கொடுக்க மாட்டாங்க. இயற்கை அது மாதிரி சித்தாவில கொடுக்க போறோம் உங்களுக்கு எல்லாருக்குமே. உடம்பு முட்டு வலியா அதுக்கான மாத்திரை எல்லாம் கொடுக்க மாட்டோம், ஒரு ஆயில் தான் போட்டுக்குவாங்க. எண்ணெய் போட்டீங்கன்னாவே சரியா போயிடும். அவங்க தலைவலி அப்படின்னு சொன்னாங்க. தலைவலி வந்து மூணு விதமா வரும் நம்ம எல்லாருக்குமே. இங்க மட்டும் வருது, இதை சுத்தி மட்டும் வருது அப்படின்னு சொன்னா தலைவலி தூக்கம் இல்லை, சரியான தூக்கம் இல்லாததுனால இது வரைக்கும் நமக்கு தலைவலி வரும். இந்த பாதி வரையும் தலைவலிக்குது, இந்த பாதி வரையும் வலிக்குதுன்னா டென்ஷன், எதையோ பத்தி தீவிரமா சிந்திச்சுட்டே இருக்கீங்க, எதையோ பத்தி கவலைப்பட்டுட்டே இருக்கீங்கன்றது. இந்த பின்னாடி வலிச்சா மட்டும்தான் நம்ம டாக்டர் கிட்ட போகணும். ஆனா நம்ம என்ன செய்யறோம், இங்க வலி வரும்போதே டாக்டர் மருந்து மாத்திரை போட்டு அதை அடக்கி வச்சுடுறோம். ஆனா என்ன செய்யுது அந்த மாத்திரை, என்ன செய்யுதுன்னா 1% உன் வலியை குணமாக்குது. ஆனா மற்ற 99% வந்து உனக்கு என்னென்ன சைடு எஃபெக்ட் பண்ண முடியுமோ அங்கெல்லாம் அந்த மருந்து போய் நின்று அடுத்த பிரச்சனையை உருவாக்குது. தலைவலி அப்படின்னும் போது நல்லா ரிலாக்ஸா தூங்கி எந்திரிச்சிட்டாவே சரியா போயிடும். அதே போல தலையில எப்பவும் எண்ணெய் வச்சு ஈரமா அந்த ஈரப்பதத்தை இல்லாம பாத்துக்கிட்டீங்கன்னாவே தலைவலி வராது. முட்டு வலி வயசு காரணமா கண்டிப்பா வரும். ஏன்னா நீங்க எல்லாம் வேலை செஞ்சிருப்பீங்க, செய்யாமலாம் இல்லை. அது ஏஜ் எஃபெக்டால வரும். அதுக்கு ஒரு சிலர் ஆயில் கொடுப்பாங்க, எண்ணெல்லாம் கொடுப்பாங்க, அதெல்லாம் போட்டாவே சரியா போயிடும். ஸோ மனதளவுல நம்ம எப்படி இருக்கணும், அந்த பிள்ளைக்கே கூட குழந்தையில இருந்தே நீங்க அதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னா, என்னோட பாப்பா வந்து காலேஜ் படிக்கிறா, இன்னொரு பாப்பா வந்து 12வது படிக்கிறா. பால்ல 1 லிட்டர் பால் சுடு தண்ணி ஊற்றி, சுடு தண்ணியும் சேர்த்து ஊற்றிட்டாங்க ரெண்டு தொடையிலும். எவ்வளவு நாங்க செலவு பண்ணியிருக்கோம் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஒரு அப்ராக்சிமேட்டா சொல்லுங்க. ரெண்டு தொடையும் அப்படியே வெந்துருச்சு. எவ்வளவு மருந்து கொடுத்துருக்கோம், எவ்வளவு செலவு பண்ணியிருக்கோம்?
நீங்கள் நர்ஸுன்றதுனால கொஞ்சம் கம்மியாக தான் செலவு பண்ணியிருக்கீங்க.
நான் நர்ஸ் இல்லை, அவங்க தான் நர்ஸு.
ஆ, உங்களுக்கு தெரியும்.
நான் வந்து டாக்டர் மாதிரி தான். ஆனால் நான் அந்த டாக்டர் கிடையாது, நான் வேற டாக்டர்.
ஆ, அதுதான் அந்த வைத்தியம்லாம் தெரியுன்றதுனால கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம்.
நாங்கள் வைத்தியமே பண்ணலை, வைத்தியமே பண்ணலை.
அப்படிங்களா?
ஐஸ் கட்டி மட்டும் பார் பாராக எடுத்து வச்சுட்டோம். அந்த வலி, அந்த உள் போன சூ.